Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி முன்னூற்றி முப்பத்தி மூன்று, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பற்றி பார்த்துட்டு வரோம். நமஸ்தே ருத்ரமன்யவ உதோத இஷவே நமஹ. நமஸ்தே அஸ்து தன்வனே கராபியாம் தே நமோ நமஹ. யாத்தே ருத்ர சிவாதனு சாந்தா தஸ்யை நமோ நமஹ. நமஸ்தே அஸ்து நீலக்ரீவாய சகசிராட்சாய தே நமஹ. இன்றைக்கு மிக அழகிய ஒரு திருநாள் சிதம்பரத்தில். அதாவது வருஷத்துக்கு ஆறு முறை மட்டுமே நடக்கும் நடராஜருடைய அபிஷேகங்களில் ஒன்று நடைபெறும் திருநாள் இன்று. அந்த அழகான திருநாளில் அந்த சிதம்பரத்தை அப்படி என்ன நடக்கும், இந்த திருவபிஷேகம் எவ்வளோ விமர்சையாக எவ்வளோ அழகாக நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு நாம் அனுபவிக்க போகிறோம். இது முதல் பகுதி. இரண்டாம் பகுதி எப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் ஒரு போனஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு திருநாளில் சிதம்பரத்தில் அமைஞ்சிருக்கிற பிரகாரங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது ரொம்ப ஹை லெவல் கான்செப்ட் ஒன்று எவ்வளோ எளிமையாக நமக்காக கோவில்களில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி எபிசோடு ரெண்டு பகுதியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, அதே சமயத்தில் ஆச்சரியமூட்டும் விஷயங்களாக நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதல்ல நடராஜருடைய அபிஷேகத்தை பற்றி பார்த்துருவோம். அதாவது சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் மூலவரே தான் உற்சவர், உற்சவரே தான் மூலவர். எந்த நடராஜர் தேர்ல ஏறி வீதி புறப்பாடு வருவாரோ அதே நடராஜர் தான் சபைக்குள்ளே இருந்து மூலவராகவும் சேவை சாதிப்பார். ஆக அப்படிப்பட்ட அந்த நடராஜருக்கு வருஷத்துக்கே ஆறு முறை தான் அபிஷேகம் நடைபெறும். சிக்ஸே சிக்ஸ் டைம்ஸ் தான். அந்த சிக்ஸையே நீங்கள் மூணு மூணாக பிரிச்சுன்றலாம். எப்படின்னா, ஒரு மூன்று அபிஷேகங்கள் திதியை பேஸ் பண்ணி நடக்கும், மற்ற மூன்று அபிஷேகங்கள் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நடக்கும். ஆக ஆறு, ஆறில் மூணு மூணு, மூணு திதி மூணு நட்சத்திரம். அப்படி அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நடக்கும் அபிஷேகங்களில் ஒன்று இன்றைக்கு நடைபெறும் சிதம்பரத்தில். சித்திர மாதம் ஸ்ரவண நட்சத்திரம்னு சொல்லப்படும் திருவோண நட்சத்திரமாகிய அழகான ஒரு சுபதினத்தில், அதாவது இன்று நடராஜருக்கு வெகு விமர்சையாக அபிஷேக வைபவம் நடக்கும். மகா அபிஷேகம்னு சொல்லுவார்.
இருக்கிறதுலையே நடராஜர் தான் எல்லாரும் வாவ் அப்படின்னு சொல்கிற ஒரு கடவுள்னு வச்சுக்கோங்க. இப்போ சைவ கஷேத்திரங்களில் கோவில் அப்படின்னு சொன்னாலே அது நடராஜருடைய கோவில் தான். எப்படி வைஷ்ணவத்தில் கோவில்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்குமோ, அதை போன்று கோவில்னு சைவத்தில் சொன்னால் அது நடராஜருடைய கோவில் தான். அதனால் சைவர்கள் அத்தனை பேருக்கும் நடராஜர் அப்படின்னு சொன்னால் வாவ் அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் வந்துடும். அப்படி வாவ்னு இருக்கிற நடராஜருக்கு அபிஷேகம்னு சொன்னால் அது ஒன்று எந்த லெவலில் இருக்கும்னு பார்த்துக்கோங்க. நினச்சி கூட பார்க்க முடியாது, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு மகா அபிஷேகம் நடைபெறும் நடராஜருக்கு. அதுவும் வருஷத்துக்கு ஆறே தடவை தான். அப்போ அந்த நடராஜரை நீங்கள் கண்குளிர மனங்குளிர தரிசிக்கணும் அப்படின்னா குளிர குளிர அபிஷேகம் கண்ட நடராஜர் தான் நம்ம தரிசிக்க முடியும். அதற்காக இன்றைக்கு காலையிலேருந்தே சிதம்பரத்தில் கோலாகலமான வைபவங்கள் நடக்கும். இதில் குறிப்பாக என்ன நடக்கும்னா, இன்றைக்கு காலையில் அதிருத்ரம்னு ஆரம்பிச்சிருப்பா. இத்தனை நேரம் ஆரம்பிச்சிருப்பா அதிருத்ர வைபவம். இந்த அதிருத்ரம்ங்கிறது எப்படின்னா, சுதீவிர நிறைய தீட்சிதர்கள் உட்காந்துட்டு நூற்று கணக்கில் பதினோரு முறை ருத்ரம் சொல்லுவா. ருத்ர பிரஷ்னம்னு சொல்லி நம்முடைய யஜுர்வேதத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதாவது யஜுர்வேதத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கிற ஆச்சரியமான ஒரு ஒரு இதுதான் வந்து ருத்ர பிரஷ்னம்னு பேர். அணுவாக்கங்கள் நிறைய அணுவாக்கங்களோட சேர்ந்து ருத்ரம் இருக்குது. இந்த ருத்ரத்தினுடைய பெருமையை பற்றி நம்ம பின்னாடி ஒரு நாள் பார்ப்போம். அந்த ருத்ரத்துக்கு அவ்வளோ சக்தி. அந்த ருத்ரத்தை வாயோயாறு சொல்லி ஹோமங்கள்லாம் பண்ணி அதிருத்ரம் பண்ணி இன்றைக்கு ஜபம் பண்ணுவா சிதம்பரத்தில். சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து மந்திரலோபமே கிடையாது. நான் வாயோயாவும் மந்திரம் சொல்லுவா. அவளுக்கு மந்திரம் சொல்றதுல அவ்வளோ சந்தோஷம் தீட்சிதாளுக்கு. அப்போ அந்த மகாருத்ரம், அதாவது அந்த அதிருத்ரம் நடக்கும் அந்த சிதம்பரத்தில். அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா, நடராஜ பெருமான் தன்னுடைய அழகான சித் சபையிலிருந்து இறங்கி கனக சபைக்கு வருவர். இன்றைய அபிஷேகம் கனக சபையில தான் நடக்கும். இந்த சித் சபைங்கிறது நடராஜ பெருமான் விளங்கும் சபைக்கு தான் சித் சபைன்னு பேர். எந்த சன்னதிக்குள்ள எந்த சபைக்குள்ள அவர் எப்பவுமே இருக்காரோ அதற்கு சித் சபைன்னு பேர். அங்கேருந்து முன்னாடி ஏழுவர், அதான் முன்னாடி இருக்க சபைக்கு கனக சபைன்னு பேர். அந்த கனக சபையில ஆச்சரியமான வெள்ளி வேதிகை மேல நடராஜ பெருமான் அமர்ந்திருக்க, நீங்க பார்த்தேன்னா ரொம்ப சிம்பிளா இருப்பார். இப்படி நடராஜர் தரிசிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான அனுபவம். அழகா வந்து பட்டு வஸ்திரம் மட்டும் தரிச்சுண்டு அப்படியே ரொம்ப ரொம்ப அந்த இந்த ஹை இதுவாக லெவலில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹை உயர்ந்த ஸ்டேட்டஸில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவள்லாம் அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னெலாம் ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டா. ட்ரெஸ் பண்ணிப்பா, அதில் வந்து அது கண்ணுக்கே இருக்கோ இல்லையோ அப்படிங்கிற தெரியாத மாதிரி தான் நகை போட்டுப்பான். ஆனால் கோடிக்கணக்கில் சொத்து இதுன்னு இருக்கும். ஆனால் அவன் அந்த ஸ்டேட்டஸ்க்கு ஏற்றாப்புல லைட்டாக இதுவாக ட்ரெஸ் பண்ணிப்பான். ஆனால் அப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறதே பார்த்தேன்னா அச்சோ இவாளுக்கு அவ்வளோ இது இருக்கு போல இருக்குது அப்படிங்கிற ஈஸியான ஒரு இம்ப்ரெஷன் நம்ம கொடுத்துரும். அந்த மாதிரி கோடி கோடி கணக்கான சொத்துகளுக்கு அதிபதியான நடராஜர். சொத்துங்கிறது பணம் மட்டும் கிடையாது, இந்த அத்தனை ஜீவாத்மாக்கள், அத்தனை அண்டங்கள், அண்ட கடாகங்கள், சூந்திர சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே அவருடைய சொத்து தானே, நடராஜரோட தானே. அப்படி இருக்கிற நடராஜர் சிம்பிளாக இன்னைக்கு அழகாக ஒரே ஒரு பட்டு வஸ்திரம் மட்டும் தரிச்சுண்டு ஜம்முன்னு ரொம்ப ஆடை ஆபரணங்கள்லாம் இல்லாமல் அழகாக சேவை சாதிப்பார். அது வந்து அது அந்த அந்த லெவலில் இருக்கிற அது ஒரு அது ஒரு தனி ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளிசிட்டின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நமக்கு இதெல்லாம் வராது. சாதாரணமாக ஒரு சிம்பிளிசி சிம்பிளை சிம்பிளியாக இருக்கிறதுக்கும் நடராஜர் வந்து சிம்பிளிசிட்டியோடு இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த அழகான ஒரு ஒரு பட்டு வஸ்திரத்தை தரிச்சுண்டு ஜம்முன்னு இருப்பார் இன்றைக்கு நடராஜர். அப்போ இந்த ருத்ரம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தேன்னா கோலாகலமான அபிஷேகம். அதாவது அபிஷேகம் நான் வாயில் வார்த்தையில் சொல்லிட்டா அதுக்கு வந்து இது ஏதோ அடக்கிடலாம். அந்த அபிஷேகம்ங்கிறத வாய் வார்த்தையால் வேணால் அடக்கிடலாம். ஆனால் அண்டா அண்டாவா அண்டா அண்டாவா அபிஷேகம், அதாவது நினச்சோடு பார்க்க முடியாது. மூணு நாலு மணி நேரம் ஆகும். ராத்திரி ஆரம்பிப்பா, ஒரு ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சாலும் அது பத்தரை பதினோரு மணி வரைக்கும் போயிட்டே இருக்கும். அண்டா அண்டாவா அண்டா அண்டா விபூதி அபிஷேகத்துலேருந்து ஆரம்பிப்பா. அந்த விபூதி அபிஷேகம் நீங்கள் பார்க்கணுமே, அப்படியே மலை போன்று அப்படியே குமிஞ்சு இருக்கும் விபூதி. இந்த கைலாச மலையே கொண்டு வந்து நடராஜருடைய காலில் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பள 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 பளன்னு அந்த விபூதி அபிஷேகத்தில் நடராஜர் காட்சியளிப்பார். அப்போ அவ்வளோ அண்டா அண்டவா விபூதி, சந்தனம், பால், தயிர், தேன் எல்லாம் அண்டா அண்டவா அண்டா அண்டவா அப்படியே ஆறா பெருகும். அந்த அபிஷேகங்கள்லாம் கண்டருளி கடைசியாக சந்தனம், சந்தனம் முடிஞ்சு புஷ்பாபிஷேகம் பண்ணுவா. இது எல்லாத்தையும் பார்க்க எனக்கு ரொம்ப கோலாகலமாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃப்ரெஷ்ஷாக காட்சி தருவார் நடராஜர். அதாவது சபைக்குள்ளே பலவிதமான கற்பூர ஹாரத்திகளும் அதே சமயத்தில் வந்து தீப ஒளிகள்லாம் ஏற்றுறதுனால அந்த கறி வந்து நடராஜ பெருமானுடைய திருமேனியில் லைட்டாக படியும். இப்போ நமக்கே தெரியுமே, நம்ம வீட்டிலேயே வந்து ஏதாவது ஒரு அடுப்பு பக்கத்தில் ஏதாவது வச்சதால அந்த கருப்பு படிக்கிறது பாருங்க. அதை போன்று அந்த ஆச்சரியமான திருமேனி, அந்த திருமேனியுடைய பெருமைகள்லாம் சொல்லி மாளாது. அந்த நடராஜர் அவராக சுயமாக வந்த திருமேனியர். அப்படிப்பட்ட திருமேனியில் இந்த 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 கருப்பு இந்த இதுலேருந்து வரும். இதை என்ன சொல்கிறது, இந்த இந்த வழக்குலேருந்து கற்பூர ஹாரத்திலேருந்து அந்த இந்த கற்பு க கருப்பு வந்து அந்த அவர் மேலே படு படியும். அந்த கருப்பெல்லாம் எடுத்து ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இன்றைக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது பாருங்கோ, அப்படியே பளிச்சுன்னு இருப்பார். ஆயிரம் கோடி சூரியன்களை ஒன்றா வச்சா எவ்வளோ பிரகாசமாக இருக்குமோ அந்த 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 மின்விளக்கு அலங்காரங்கள் என்ன, அதே சமயத்தில் அந்த பக்கத்தில் இருக்க தீப ஒளிகள் என்ன, அதே அதை விட முக்கியமான விஷயம் என்னது, இங்கே சுற்றி இருக்கிற பக்தர்களுடைய பக்தியுடைய பிரதிபலிப்பு. அத்தனை பேர் உள்ளத்திலையும் நடராஜர் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால இவாளுடைய முகங்கள் அத்தனையுமே கண்ணாடி போல் அந்த நடராஜருடைய அழகை வந்து பிரதிபலிக்குமா. அதை நீங்கள் பார்த்தேன்னா ஒவ்வொருத்தரும் கண் கொட்டாமல் அந்த நடராஜரே பார்த்துட்டு இருப்பா. ஏன்னா கிடைக்கிறதே மூணு மணி நேரம் தான். அதில் கண் சிமிட்டிட்டா கூட ஐயோ நடராஜர் ஒரு நிமிஷம் காணாமல் போயிடுவாரோ, அந்த அந்த காட்சி வந்து நம்ம கிடைக்காம போயிடுமோங்கிற அளவுக்கு எல்லாரும் அதிலேயே பார்த்துட்டு இருப்பா. ஒவ்வொருத்தருடைய கண் விழிகளில் இருக்கிற அந்த இதில் ஐ பால்ஸில் கூட நடராஜருடைய பிம்பம் அப்படி பிரதிபலிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு மனசுலையும் சரி அந்த கண்கள்லையும் சரி நடராஜர் எல்லாருடைய உள்ளத்திலையும் விளங்குவதால் அவருடைய திருமேனி இன்றைக்கு அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அப்படியே ரொம்ப அழகான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு திருமேனியாக இன்றைக்கு நடராஜர் விளங்குவார். அதுக்கப்புறம் நடராஜருக்கு அபிஷேகம்லாம் சிவகாமிக்கும் நடராஜரும் நல்லா ஜாம் ஜாம் ஜாம்னு அபிஷேகம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் சபைக்குள்ளே எழுவர். அதுக்கப்புறம் அந்த சிவகங்கையில் தீர்த்தம்லாம் நடக்கும். அது அதெல்லாம் நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப நம்ம ஒன்றும் டீட்டெயில்டாக கோவிலை ஃபுல்லாகவே பார்க்கவே ஆரம்பிக்கலை, நம்ம இன்னும் வெளியில தான் இருக்கோம். எனவே கோவிலை பற்றி நல்லா டீட்டெயில்டாக பார்க்கும் பொழுது இந்த வைபவங்களை பற்றி நல்ல விஸ்தாரமாக சொல்கிறேன். ஏன்னா எப்படியும் நம்ம இந்த இந்த சிதம்பரம் போகிறதுக்கு ஒன்று முடியறதுக்குலாம் ரொம்ப நாள் இருக்குது. அப்போ ஒன்று முன்னும் மறுபடியும் இன்னொரு அபிஷேகம் வரும். அந்த அபிஷேகத்தின் பொழுது நம்ம நல்லா டீட்டெயில்டாக என்னென்ன நடக்கும், இந்த சந்தனத்தை எப்படி கொண்டு வருவாங்கிறதையே இருக்குது. இந்த சந்தனம் அவளுக்கு அவ்வளோ முக்கியம். அந்த சந்தனத்தையே எப்படி அவள் கொண்டு வருவா, எப்படி விருதுகளோடலாம் அந்த சந்தனம் வரும் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம நல்லா டீட்டெயில்டாக பின்னாடி பார்ப்போம். ஆனால் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு அபிஷேகம் சித்திரை மாதம் திருவோண அபிஷேகம் இன்றைக்கு சிதம்பரத்தில் ரொம்ப ஜாம் ஜாம்னு நடக்கும். இன்றைக்கி சிவராத்திரி தான். ஃபுல்லாக ராத்திரி பூரா இந்த ஒரு பதினொன்று மணி வரைக்கும் இதுவே நடந்துருமா. இதுக்கப்புறம் அலங்காரம் ஆகும், அதுக்கப்புறம் காலம் ஆகும். அப்படி முடிக்கிறதுக்கே மூணு நாலு மணி ஆகிடும். கிட்டத்தட்ட நாளை காலை வரைக்கும் இன்றைக்கி ராத்திரிக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கேப்பு தான் கிடைக்கும். நடராஜர் அவ்வளோ ஆனந்தமாக இன்னைக்கு ஸ்ரீமன் ஆனந்த நடராஜருங்கிறதுக்கு பேருக்கு ஏத்தாப்புல அபிஷேகம் கண்டருள்வார். இது இருக்கட்டும். இந்த அழகான அபிஷேக வைபவம் ஒரு பக்கம் நடக்க நாம் கோவிலுக்குள்ள பிரவேசம் பண்ணுவோம். அதாவது நடராஜர் கோவில் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, கோவிலுக்கு வெளியே இரண்டு பிராகாரங்களும் கோவிலுக்கு உள்ளே ஐந்து பிராகாரங்களுமாக அமைஞ்சிருக்கு. இது வந்து என்ன சொல்றது, ஒரு பஞ்ச பிராகார க்ஷேத்திரம்னு சொல்லலாம், சப்த பிராகார க்ஷேத்திரம்னு சொல்லலாம். ஏன்னா யூஸ்வலாக இந்த அஞ்சுக்கு அப்புறம் வர்றதெல்லாமே வந்து இந்த இதோட கணக்கு சேர்த்து தான், கடைசி அஞ்சாவதோட சேர்த்து தான் எல்லாமே கணக்கு பண்ணுவா. ஆக இந்த கோவிலுக்குள்ளே பார்த்தேன்னா அஞ்சு பிராகாரங்களும், கோவிலுக்கு வெளியே பார்த்தேன்னா ரெண்டு பிராகாரங்களும் அமைஞ்சிருக்கு.
அப்போ இந்த கோவிலை நோக்கி நம்ம போனோம்னா ஃபஸ்ட்டு வருவது கடைசியாக இருக்கக்கூடிய அஞ்சாவது பிராகாரம். இந்த அஞ்சாவது பிராகாரம் வந்து நிறைய பேர் நம்ம நோட்டீஸ் பண்ண மாட்டோம். எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நான்கு கோபுரங்களுக்கு வெளியேயும் இருக்கிற காவல் மண்டபம்னு ஒன்று இருக்குது. எல்லா நான் நேற்றுக்கு சொன்னேனே, எந்த கோபுரத்துக்கும் கதவு கிடையாது. அதுக்கு வெளியில் இந்த இந்த கோபுரத்துக்கு வெளியில் ஒரு ஒரு வாசல் இது மாதிரி இருக்கும். அதற்கு காவல் மண்டபங்கள்னு பேர். அந்த காவல் மண்டபங்களுடைய மதில் சுவருக்கு வீரப்பநாயக்கன் திருமதில்னு பேர். அந்த வீரப்பநாயக்கன் மதிலுக்கும் அதே சமயத்தில் உள்ள இருக்கிற பிராகாரத்துடைய மதில், அதாவது கோபுரத்தினுடைய மதிலான ராஜாக்கள் தம்பிரான் திருமாளிகைன்னு பேர். இந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் ஒரு பெரிய நூறு அடி அகலத்துக்கு ஒரு பெரிய பிராகாரமே இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியாது. இந்த பிராகாரத்துக்கு தான் கடைசி அஞ்சாவது பிராகாரம்னு பேர். இந்த பிராகாரத்துக்கு முக்கியமான பெயர் பிருத்திவி பிராகாரம். ஏன் சுவாமி பிருத்திவி பிராகாரம் அப்படின்னா அது காரணம் பார்ப்போம். இந்த சுத்தீவிர முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, எந்த கோபுரத்துக்கும் கதவு கிடையாது. அதுக்கு பதில் என்னன்னா, இந்த வாசல்ல இருக்கிற இந்த இந்த இதுதான் இருக்கே, இந்த என்ன சொல்றது, காவல் மண்டபங்கள், இதுக்கு தான் வந்து கதவுகள் அமைஞ்சிருக்கும். கதவுகள்ங்கிறத விட இது கிரில் கேட்டு தான் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கம்பி போட்ட கதவுகள் தான். அப்படி தான் வந்து இந்த இதுக்கு அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இந்த காவல் மண்டபங்கள் நான்கு புற மூலைகள்லையும் இருக்குது, நான்கு புற திக்குகள்லையும். அந்த நான்கு திக்குகளில் இருக்கிற கோபுரத்துக்கும் இந்த காவல் மண்டபத்துக்கும் நடுவே நூறு அடி அகலம் இருக்கு. இந்த நூறு அடி அகலமும் பார்த்தேன்னா பிருத்திவி பிராகாரம். இந்த பிராகாரம் ஃபுல்லா வெறும் மணலால ரொப்பிருப்பா. ஏன் சுவாமி எல்லா பிராகாரமே வந்து நல்லா ஒரு கருங்கல்லாம் போட்டு சன்னதிகள்லாம் இருக்கும், அப்படி தானே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிராகாரத்தில் எந்த விதமான சன்னதியே கிடையாது. அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த பிராகாரத்தில் ஒன்றும் கிடையாது, வெறும் மணலால் ஒரு பிராகாரம். எதுக்கு இப்படி மணலால் பிராகாரம் வச்சுருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அதற்கு பின்னாடி தான் ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு கான்செப்டை நமக்கு ரொம்ப புரிகிற மாதிரி நமக்கு ரொம்ப எளிமையாக படுத்தி கொடுத்துருக்கா இந்த கோவிலை அமைத்து. அது என்ன, அது என்ன டஃப் கான்செப்ட், அது எப்படி நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.